நீங்கள் தொடங்கி வைங்க. இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைங்க. இல்லையா, கவனமாக இருக்கு.
நாங்கள் என்னென்ன மாற்றுப் பொருட்களை பயன்படுத்தலாம் என்ற வகையிலே மாணவர்களுக்கும் மக்களுக்கும் தெரிய வேண்டும் என்ற தொனிப்பொருளிலே நாங்கள் இச்செயற்பாட்டை ஆரம்பித்துள்ளோம். பிளாஸ்டிக் எல்லாருக்கும் தெரியும். நாங்கள் பிளாஸ்டிக்கை பாவிக்கிறதால பல்வேறுபட்ட தீமைகளை நாங்கள் எதிர்கொண்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே முதலாவது மண் அதாவது மண் மாசு அடைகின்றது, நிலத்தடி நீர் பாதிப்படைகின்றது, மக்களுக்கு பல்வேறுபட்ட நோய் நிலைகளுக்கு உள்ளாகின்றார்கள், ஓசோன் பாதிப்படைகின்றது. இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகளை இந்த பிளாஸ்டிக்கால மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில இந்த பிளாஸ்டிக்கு மாற்று பொருளாக நாங்கள் ஓலையாலான பேக் பைகளையோ கடதாசி பைகளையோ நாங்கள் பயன்படுத்துவதன் மூலம் இத்தகைய பாரிய அழிவிலிருந்து எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் நாங்கள் பாதுகாத்து கொள்ள முடியும். அந்த வகையிலே தலைமையுரையினை எமது பாடசாலையின் அதிபர் திரு பேனா ஜெயகாந்தன் அவர்களை வழங்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றேன்.
இந்நிகழ்வின் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு பொறுப்பான திருமதி கௌசிகா அச்சுதன் அவர்களே, இன்றைய நிகழ்வுக்காக எமது அழைப்பு ஏற்று பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது மருதங்கேணி பிரதேசத்துக்குரிய சுகாதார பரிசோதகர் திரு என் நிரூபன் அவர்களே, மதிப்புக்குரிய ஆசிரியர்களே, அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாங்கள் இன்று பாரியொரு அழிவை நோக்கி எமது உலக நாடுகள் சென்று கொண்டிருக்கின்றது இந்த பிளாஸ்டிக் பொலித்தீன் பாவனையால். அந்த பிளாஸ்டிக் பொலித்தீன் பாவனையால் இந்த கிராம மட்டத்தில் ஒரு சமூக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக எமது பாடசாலை மட்டத்தில் நாங்கள் எமது கோட்டக்கல்வி பணிப்பாளருடைய அனுமதியோட எமது பாடசாலை மட்டத்தில் ஒரு சிறு நிகழ்வாக ஒரு சமூகத்துக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்கின்றோம். அந்த வகையில் இந்த சமூகம், இந்த கிராமம் ஒரு சிறிய கிராமம். இந்த கிராமத்தில் நீர்வளம் நிறைந்த நாடு, கடல் வளம் நிறைந்த நாடு. ஆகவே இந்த பிளாஸ்டிக் பொலித்தீனால கடல் வளம் பாதிக்கப்படுகின்றது, மண் வளம் பாதிக்கப்படுகின்றது, எமது சுவாச தொகுதிகள் பாதிக்கப்படுகின்றது. இதன் மூலம் பல்வேறுபட்ட நோய்கள் பரவுகின்றது. எனவே இவ்வாறான கொடிய நோய்களில் இருந்து எமது மக்களை மீட்டெடுப்பதை நோக்கமாக கொண்டு எமது பாடசாலை மட்டத்தில் ஒரு சமூக விழிப்புணர்வாக இன்றைய தினம் பிளாஸ்டிக் பொலித்தீனற்ற கிராமம் என்ற சமூக விழிப்புணர்வு எமது மாணவர்களாலும் ஆசிரியர்களாலும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாங்கள் பிளாஸ்டிக்கை பயன்பாட்டை தவிர்த்து எமது சூழலுக்கு மீள் சுழற்சிக்கு பயன்படுத்தக்கூடிய எமது சூழலுக்கு பாதிப்பில்லாத பொருட்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதையும் இச்சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.